ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாப் வேக்கன்ட் வந்து ஒரு ஃப்ரீ ஜாப் அப்படின்னால எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு manufacturing company. கம்பெனியோட லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா பூந்தமல்லி டு திருவள்ளூர் ஹைவே ரோட்டில் வந்து இந்த ஜாப் வேக்கண்ட் இருக்குது. புதுச்சத்திரம் லொக்கேஷனில் ஜாப் வேக்கன்சி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு ITI, diploma, BE any degree முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஜெண்டரை பொறுத்தளவுக்கு மேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு 18 வயசுலேருந்து 29 வயசுக்குள்ளே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே என்ன ரோலுக்கு ஆட்களை எடுக்கிறாங்க அப்படின்னா டெக்னீஷியன், ஆப்ரேட்டருக்கு எடுக்கிறாங்க. குவாலிட்டி, வேர் ஹவுஸ், அசம்பிளி ஆப்ரேட்டர் இந்த மாதிரியான ஒர்க்குக்கெலாம் ஆட்களை எடுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்தளவுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டாக இருக்கும். டியூட்டி ஹவர்ஸ் பொறுத்தளவுக்கு 8 ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சேலரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு ஐடிஐ, டிப்ளமா அண்ட் டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு 16,400 ரூபாய் இருக்கும். ப்ளஸ் நீங்கள் ஓவர் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 137 ரூபாய் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிஇ முடித்த கேண்டிடேட்ஸாக இருந்தீங்கன்னா 17,400 ரூபாய் உங்களோட சேலரி. ப்ளஸ் ஓவர் டைம் ஒரு மணி நேரத்துக்கு 147 ரூபாய் அமௌண்ட் தருவோன்னு சொல்லியிருக்காங்க. ஓவர் டைம் வந்து தினமுமே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வேறு என்னெல்லாம் பெனிஃபிட் தராங்க அப்படின்னா உங்களுக்கு அலவன்ஸ் தராங்க. அதாவது 6 மந்த்துக்கு ஒன் டைம் உங்களுக்கு வந்து அலவன்ஸ் 4,800 rupees வந்து அலவன்ஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் டைமிங்கில் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. கம்பெனி சுற்றி உள்ள ஏரியாவுக்குள்ளே டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தர ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.